ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெல்லை சமையலில் இன்றைக்கி ஒரு ஈஸியான ஒரு குருமா தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்கள் இதை ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி நான் ஒரு சில பொருட்கள் சேர்த்துட்டேன். என்னென்ன சேர்த்துக்கிறேன்னு நான் சொல்லிடுறேங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் எடுத்து வச்சுட்டு நான் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ இதெல்லாம் சேர்த்துக்கிட்டேன். ஒரு பெரிய வெங்காயம் தோல் நீக்கிட்டு சின்ன சைஸு கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். அப் அடுத்ததாக புதினால கொஞ்சமாக நான் எடுத்து வச்சுருக்கேங்க. க்ளீன் பண்ணி நம்ம அதையுமே நம்ம சேர்த்துக்கலாங்க. ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபிங்க. நம்ம சட்டுன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொஞ்சமாக மல்லி இலை எடுத்து வச்சுக்கிறேங்க, அதையும் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். ஓரளவுக்கு நமக்கு வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளி நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம மசாலா பொடியெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வரமிளகாத்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு சின்ன டீஸ்பூனுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சமாக கொண்டக்கடலை நான் வந்து ஒரு எட்டு ஹவர் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம அதை தண்ணியோடையே நம்ம சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அடுத்ததாக ஒரு உருளைக்கிழங்கு நான் தோல் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நம்ம அதையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மசாலாவோடு நம்ம நல்லா கலந்து விட்டுடலாங்க. இந்த டைமில் நம்ம தேங்காய் பேஸ்ட் நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக நம்ம தேங்காய் சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு போதும். தேங்காய் கூட நான் ஒரு நாலு முந்திரி பருப்பு நான் வந்து சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். அதோட வேறு எதுவுமே நான் சேர்க்கலை. தேங்காய், முந்திரி பருப்பு இது மட்டும் தாங்க நான் சேர்த்துருக்கிறேன். மிக்சி சாரில் தண்ணி விட்டு நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாங்க. இந்த டைமில் நம்ம குருமாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம குருமாவுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. கலந்து விட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு அந்த கொண்டக்கடலெல்லாம் நல்லா வெந்து உருளைக்கிழங்குமே நல்லா வெந்து சூப்பராக நமக்கு வந்து குருமா ரெடி ஆயிருங்க. குக்கரில் ரொம்ப ஈஸியாக நம்ம சிம்பிளாக அந்த மாதிரி சட்டுன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. மூடி போட்டு விசில் எடுத்து வச்சிடலாம். ரெண்டு விசில் வந்து நமக்கு குருமா சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நமக்கு வந்து குருமா ரெடி ஆகிருக்கு. நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டு நான் காட்டுறேன்.
சட்டுன்னு ஒரு பத்து நிமிஷம் கூட நமக்கு ஆகாதுங்க. இந்த குருமா வந்து சட்டு நம்ம ரெடி பண்ணிடலாம். இதே போல் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டுமே அருமையாக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து நமக்கு குருமா இன்னமும் கெட்டி பக்குவத்துக்கு நமக்கு வருங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இதே போல் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சுவையான அருமையான நமக்கு veg kurma சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம நெல்லை சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எனக்கு கொடுங்க. நான் தொடர்ந்து சமையல் வீடியோ போட்டுட்ருக்கேங்க. நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, மல்லியெல்லாம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.